வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 24/9/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அடுத்தவரது வாதத்தை வெல்வது வெற்றியல்ல, தனது மனதை வெல்வதுதான் வெற்றி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம், வினைப்போக்கு மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூட்டுதலுக்கு மனம் உயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில், பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும். பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வளம் பெற்றையே அறமாகும் நோன்பு ஆகும். பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்தல் ஞானமாகும். பிறர் துன்பம் துடைத்தற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்கிறாங்க சாமிஜி? அடுத்தவரது வாதத்தை வெல்வது வெற்றி அல்ல, தனது மனதை வெல்வதுதான் வெற்றி. நம்முடைய ஜெனட்டிக்ல ஒட்டுமொத்த பதிவுகளுமே வினை பதிவு பதிந்திருக்கிறது. அது அவ்வப்போது எண்ணமாக அது வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு ஏற்ற ஒரு சூழலை இறைநிலை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. அப்போ நமக்கு வரக்கூடிய இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு அத்தனையும் நம்முடைய மூலாதாரத்தில் உள்ள அந்த அடிமனம் என்று சொல்லக்கூடிய ஜெனட்டிக்ல அனைத்து பதிந்திருக்கு. அப்போ அதிலிருந்து அவ்வப்போது வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. அதற்கு ஏற்ற ஒரு சூழல் அமைந்து கொண்டே இருக்கு. நாம் நம்முடைய கருமையத்தை தூய்மைப்படுத்தி கொள்வதற்காக தான் இந்த பிறவி கிடைத்திருக்கரிய பிறவி. அப்போ நாம் நம்முடைய சூழல்களில் வரக்கூடிய அத்தனையையும் நாம் ஏற்றுக்கொண்டு முழு மனதோடு அதை புரிந்து கொண்டு நாம் அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல நாம் எதிர்படக்கூடிய நபர்களை நாம் வாழ்த்து காப்பு மூலமாக நமக்கு அவர்கள் துன்பம் கொடுத்தாலும், அவர்கள் நம்மளை தேவையற்ற வார்த்தைகள் மூலமாக நம்மகிட்ட பேசினாலும் நாம் அன்பும் கருணையுமாக அவர்களை நாம் வாழ்த்து காப்பு கொடுத்து நம்முடைய பதிவை நீக்கிக் கொள்வது தான் இறைப்பணி. ஒவ்வொருவரும் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பதிவை நீக்கிக் கொள்வதற்கு இறைநிலை அமைத்து கொடுத்த ஒரு சூழல் தான் இது எல்லாம் என்பதை புரிந்து கொண்டு வாழணும். அன்னை தெரசா என்னுடைய அந்த ஆசிரமத்திற்கு தேவையான அந்த பொருள் கேட்டு எல்லாருக்கிட்டையும் போயிட்டுருக்குறாங்க. அப்போது ஒரு செல்வந்தர்கிட்ட போய் கேட்கும்போது அந்த செல்வந்தர் அவங்க கையில் காரி உமிழ்றாங்க. ஒரு செகண்டு அப்படியே சிந்திச்சு அமைதியாகி அவங்க அடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எனக்கு கொடுத்துட்டீங்க, என்னுடைய ஆசிரம குழந்தைகள் எல்லாம் பசியால் சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல வேகப்படாமல் அவங்க மனதை ஒரு அமைதிப்படுத்தி கொண்டு அவங்க செஞ்ச அந்த துன்பத்துக்கும் அவங்களே மனசு நெகிழ்ற மாதிரி, இது எனக்கு என்னுடைய ஆசிரம குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை கொடுங்கன்னு சொல்லி சொல்லும்போது அவருடைய மனசு இறங்கி அந்த ஆசிரமத்துக்கு தேவையானதை அவங்க செய்கிறாங்க. நான் இது ஏன் இங்கே சொல்ல வரேன் இந்த உதாரணத்தை அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த அளவுக்கு நமக்கு மனப்பக்குவத்தோடு நம்ம வாழ பழகி கொண்டால் மட்டும்தான் நம்ம கிட்டே இருக்கக்கூடிய பதிவுகளை நீக்க முடியும். உதாரணம், இன்னொரு உதாரணம், இயேசுபிரான் ஒரு கன்னத்தில் அரைந்தா மறு கன்னத்தை காட்டுங்கிறாங்க. நம்முடைய ஜெனட்டிக்கில் ஒரு கன்னத்தை அறையக்கூடிய பதிவு இருக்குது. அந்த பதிவு நீங்கணும். அப்போது அந்த பதிவு நீங்குவதற்கு சூழல்கள் இறைநிலை அமைத்து கொடுத்துருக்கு. மறுகணத்தை காட்டுன்னா என்னுடைய பதிவுகளை சுத்தமாக நீக்கி எனக்கு தூய்மையை கொடு என்பது போல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. ஒரு கட்டி மேலே வளர்ந்து வரக்கூடிய கட்டிகள் இருக்குது. அதுவே பார்த்திங்கன்னா சில கட்டிகள் உள்ளேயே அது ரணமாகி கொண்டே இருக்கும், வலி கொடுத்துட்டே இருக்கும். அப்போ அந்த உள்ளே வளரக்கூடிய இந்த உதாரணத்துக்கு இரைப்பையில் ஒரு கட்டி உருவாகும். அது இரைப்பையவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அளவை குறைத்து கொண்டே அந்த கட்டி பெரிதாகி கொண்டே வரும். எந்த ஆகாரமும் சாப்பிட முடியாது. அந்த இரைப்பையினுடைய கட்டியை அதில் இருக்கக்கூடிய அந்த எல்லா சலங்களையும் அந்த கட்டியில் இருக்கிறத பூரா எடுத்து நீக்கி அதுக்கு தூய்மைப்படுத்தி அதுக்கு உண்டான மெடிசன் கொடுத்து அதை நம்ம சரி செய்யும்போது சிரமங்கள் இருக்கும். இப்போ இது போல தான் நாம் என்ன பண்ணணும், நம்ம சூழல்களில் வரக்கூடிய அத்தனை சிரமங்களையும் எதிர்வாதம் செய்யாமல் நாம் புரிந்து கொண்டு நம்முடைய பதிவுகளை நீக்குவதற்கு தான் இந்த பிறப்பு என்பதை தெரிந்து கொண்டு இந்த சூழல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.